இன்றைய தினம் டாக்டர் ராஜரத்னம் மருத்துவ மற்றும் கல்வி அறக்கட்டளையின் சார்பாக உலக பொதுமறை திருக்குறள் என்கின்ற பன்மொழி விளக்கத்தை பற்றி பேசுவதற்காக இந்த கூட்டமானது ஏற்பாடாகி இருக்கிறது. நான் கல்யாணம் பார்க்க வந்தவன், ஆனால் என்னை தலைமையேற்று நடத்தும்படி கேட்டுக்கொண்டவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உள்ளபடியே திருக்குறளை தமிழ்நாட்டிலேயே வந்து அதை ரொம்ப பெரிய அளவில் பெருமைப்படுத்தியவர் திரு தருண் விஜய் அவர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். அதே போல் முத்தமிழ் காவலர் திரு கியா பெ விஸ்வநாதன் அவர்களுடைய பேரன் இங்கே மேடையில் இருக்கார். அவர் டிவிலெல்லாம் இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் விட அவர் திரு கியாபி அவர்களுடைய பேரன் என்பது பெருமை சேர்ப்பதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். திரு ஸ்ரீகாந்த் கருணேஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை இங்கு ஏற்பாடு செய்வதற்கு முக்கிய காரணகர்த்தாவாக இருக்கின்ற டாக்டர் JS Rajkumar அவர்களே, டாக்டர் கூப்பா ரவீந்திரன் அவர்களே, இங்கு அறிமுக உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற திரு சாய் சுதாகர் அவர்களே, முன்னாள் தமிழ்ச்சங்க தலைவர் திரு we. Balasubramaniam அவர்களே, எப்பொழுதுமே தமிழ்ச்சங்கத்துக்கு பின்னாடி இருந்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் முகுந்தன் அவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த டைட்டில் ரொம்ப அழகாக கொடுக்கப்பட்டிருக்கு. உலக பொதுமறை திருக்குறள் அப்படிங்கிற இந்த டைட்டில் ரொம்ப நாள் முன்னாடி இது பற்றி பேசிய பொழுது ஒரு கான்ட்ரவர்சியும் உருவாக்கப்பட்டது தமிழ்நாட்டிலேயே. ஆனால் இந்த உலக பொதுமறை திருக்குறள் நாம் சொல்கிறதுக்கு காரணம் என்ன? நீங்கள் பார்த்தீங்கன்னா வேதம் எழுதியது யார் தெரியாது நமக்கு. வேதங்கள் முன்னெடுதங்கள் எதுலேயும் எங்கேயாவது ஹிந்துங்கிற வார்த்தை இருக்கா? இல்லை.
அதே மாதிரி திருக்குறள்லையும் தமிழுங்கிற வார்த்தை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த நாட்டினுடைய பண்பாடு, கலாச்சாரம், அதன் அடிப்படையிலான மானுடத்திற்கான தத்துவங்களை திருக்குறளானது நமக்கு தந்திருக்கிறது. அதனால தான் இதை உலக பொதுமறைங்கிறோம். இது இன்ன மதத்தை சேர்ந்தவருக்கு, இன்ன சமுதாயத்தை சேர்ந்தவருக்குன்னு அதில் எதுவும் இல்லை. நீங்கள் பார்த்தா நாம் கோவில்களில் போய் சங்கல்பம் செய்கிறதா இருந்தால் கூட சதுர்வித புருஷார்த்தம்னு சொல்லி அதை நாம் அடையிறதுக்காக ஆண்டவனை பிரார்த்திப்பதாக தான் சங்கல்பம் பண்ணுறோம். அந்த நான்கு விதமான மானுட குறிக்கோள் அது என்ன? தர்ம, அர்த்த, காம, மோட்சம். அதாவது இது தர்ம, அர்த்த, காம, மோட்சம் என்று வரிசைப்படுத்தவில்லை. தர்மத்தின் அடிப்படையிலே பொருளீட்டல் இருந்தால் நாம் மோட்சங்கிறது it's automatic. அதனால தான் தர்ம, அர்த்த, காம, மோட்சம். பொருள் ஈட்டலும் சரி, இன்பம் துய்த்தலும் தர்மத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்று தான் வள்ளுவர் அறத்துப்பால், பொருள்பால், காமத்துப்பால் என்று மூணு சொல்லியிருக்கார். ஆனால் சில பேர் என்ன நினைக்கிறாங்க, அவர் சனாதனவாதி இல்லைன்னு. இந்த உலகத்திலே சனாதனவாதின்னு ஒருத்தர் சொல்லணும்னா வள்ளுவர்னு நாம் உடனடியாக சொல்லிடலாம். அவர் சனாதனவாதிகள் தர்மார்த்த காம மோட்சம் என்று சொல்லுவார்கள். ஆனால் வள்ளுவர் மோட்சத்தை விட்டுவிட்டாரே அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் உண்டு. வள்ளுவர் மோட்சத்தை விடவில்லை. அதுக்கு காரணம் நான் ஏற்கனவே சொன்னதுதான். தர்மத்தின் வழியிலே பொருளீட்டல், தர்மத்தின் வழியிலே இன்பம் துய்த்தல், இது ரெண்டும் இருக்குமானால் மோட்சங்கிறது it is automatic. அதனால் அதுக்கு தனியாக ஒரு பால் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் வள்ளுவர் அந்த மோட்சத்தை பற்றி முதல் அத்தியாயத்திலேயே சொல்லிவிட்டார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அப்போ மோட்சங்கிறது என்ன? பிறவி பெருங்கடல் நீந்துவது. அந்த இதுக்கு நீந்தாதவர் மோட்சத்தை அடைய முடியாது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படின்னு சொல்லி இந்த தர்மார்த்த காம மோட்சம் என்கின்ற மானுட குறிக்கோளை தன்னுடைய புத்தகத்தினுடைய ஸ்ட்ரக்சரைசிங்கே பேஸ்ட் ஆன் சனாதன தர்மா. அந்த அளவிற்கு அதுதான் இந்த தேசத்தினுடைய பரிச்சயம், அடையாளம். ஆகவே அதை கொண்டுதான் திருவள்ளுவர் தன்னுடைய நூலையே வடிவமைத்திருக்கிறார். ஆகவே ஒரு பொருத்தமான தலைப்பு உலக பொதுமறை திருக்குறள் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நான் ஆடியன்ஸாக கேட்கணுங்கிறதுக்காக தான் வந்தேன். மத்தியானம் கூட டாக்டரை பார்த்த பொழுது சொன்னேன், நான் நமக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு தருண் விஜய் அவர்கள் இங்கே வர்றாருன்னு தெரியாது. ஆனால் திருக்குறளுக்கு, ஏன்னா அவரோட தமிழ்நாட்டில் அவர் மேற்கொண்ட சுற்றுப்பயணங்களிலே நான் உடன் இருந்தவன்கிறதுனால அவருடைய ஆர்வம், முனைப்பு திருக்குறளையும் திருவள்ளுவரையும் நாடு முழுவதும் எடுத்துச் செல்வதிலே ஒரு பெரிய பங்காற்றியிருக்கிறார். அதே போல் மாண்புமிகு பிரதமர் திரு modi அவர்கள் அவர் செஞ்சிருக்கிற மாதிரி தமிழ் சேவை வேறு யாருமே செய்யலைன்னு சொல்லலாம். நான் எங்கே போனாலும் திருக்குறளை பற்றி சொல்லுவது, கனி பூங்குன்றன் பற்றி, ஔவையார் பற்றி, பாரதியார் பற்றி, தமிழ் கலாச்சாரம் பண்பாட்டினை எல்லா இடங்களிலும், அது உலக அரங்கிலாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் எடுத்து செல்லுகின்ற நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள் இங்கே நம்ம தமிழ்ச்சங்க விழாவுக்கே வர்றாருன்னு கேள்விப்பட்டேன் நான். என்ன, அதனால் அவ்வளோ பெரிய சிறப்பு தமிழுக்கு, தமிழ் மக்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் தமிழ் மொழியில் சொல்லப்படாத விஷயங்களே கிடையாது. அனைத்து விஷயங்களும் நம்முடைய கலாச்சாரம் பண்பாட்டினை உலகுக்கு அறியச் செய்வதற்காக நம்முடைய முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள். அதை நம்ம டில்லி தமிழ்ச்சங்கமும் இன்னைக்கு குறிப்பாக நான் டாக்டர் ராஜரத்னம் அவர்களை மனதார பாராட்ட விரும்புகிறேன். காரணம், இந்த தலைப்பிலே தமிழ்ச்சங்கத்திலே ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருப்பது சால பொருத்தமானதாக இருக்கிறது. எனவே ரொம்ப நேரம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி வள்ளுவர் ஒரு ஒரு குறளுக்கும் 7 சொற்கள் தான். அதன் மூலமாக அது 2 வரின்னு கூட சொல்ல முடியாது, 1.75 வரி தான். அவை அப்படி சுருக்கமாக ஒவ்வொன்றையும் சொல்லி நமக்கு புரிய செய்திருக்கின்ற வள்ளுவர் பெருந்தகையினுடைய இந்த செய்தியானது எல்லா மக்களையும் சென்றடைய வேண்டும். அதனால்தான் பல்வேறு மொழிகளில் திருக்குறளானது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பல்வேறு மாநில அரசாங்கங்களும் உறுதுணையாக இருந்திருக்கிறது. ஆகவே அனைவருக்கும் இதுக்காக தங்களுடைய பங்காற்றிய அனைவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.